உலகம் முழுவதும் வாழும் அனைத்து அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் பணிவான வணக்கங்கள், உற்சாகமான வணக்கங்கள். பெயர் பரணி நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரியான பெயர் வச்சா, ஒரு பரணி நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறந்தது, அந்த குழந்தைக்கு எந்த மாதிரி அதிர்ஷ்டமான பெயர்கள், அழகான பெயர்கள், வாழ்க்கையில் வளர்ச்சி தரக்கூடிய பெயர்கள் வைத்தா சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்த ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி, பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, அல்லது இரட்டை குழந்தைகளாக இருந்தாலும் சரி, அந்த குழந்தைகளுக்கு பேர் வைக்கும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக வைக்கணும். அதாவது என்னென்னா, பரணி நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைகள் சுக்கிரனுடைய ஆதிக்கத்துக்கு உட்பட்டவை. ஆக சுக்கிரனுடைய ஆதிக்கத்துக்கு உட்பட்ட அந்த குழந்தைகளுக்கு சிறப்பான முறையில் பேர் வைக்கிறதுக்கு ஒரு அழகான வழிமுறைகள் என்னென்னா, முதல்ல அந்த நாம ஒளி அலைகள் அப்படின்னு இருக்கும். அந்த நாம ஒளிகள், நட்சத்திர ஒளி அலைகள், அந்த நட்சத்திர ஒளி அலைகளுக்கு தகுந்த மாதிரி முதல்ல நாம ஒளி அலைகளை சரி பண்ணணும். அதனால் என்ன பண்ணணும்னா, அந்த பெயர் வைக்கிறதுக்கு உதாரணமாக பரணி நட்சத்திரத்தில் பெயர் வச்சோம்னா, தமிழ் முறைப்படி, அதாவது தமிழ் எழுத்து ஒளி அலை வரிசைகள் அப்படிங்கிற அடிப்படையில் லி, லு, லே, லோ, அப்புறம் இந்த வரிசை லில்லி, லி, லு, லே, லோ, இந்த வரிசையில் அழகாக அந்த ஒளி அலைகளை கொண்டுட்டு வரலாம். ஒளி அலைகள் வர மாதிரி வைக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா, இதே பரணி நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு சோ, சௌ, அதாவது உதாரணமாக ஒரு பெண் குழந்தையாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் சோ வரிசையில், அதாவது சௌபர்ணிகா, சோபிகா, இந்த மாதிரியான ஒளி அலைகள் கொண்டு வரலாம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு ஒரு பெண் குழந்தைக்கு உதாரணமாக சொன்னேன். லல்லா லில்லி வரிசை, லல்லா லில்லி லுல்லு வரிசை, அந்த வரிசையிலையும் பேர் அமைக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஈ வரிசை, ஈ வரிசையில் வைக்கக்கூடிய பெயர்கள், ஈ வரிசையில் இளமதி, இளநிலா, இந்த மாதிரியான பெயர்கள். அதாவது இந்த மாதிரி வரிசை சொல்கிறேன். முதல் எழுத்துக்கள் நாம ஒளி அலை எழுத்துக்கள் வந்து லா வரிசையில், சே வரிசையில், சோ வரிசையில், அப்புறம் ஈ வரிசையில் அமைக்கக்கூடிய அந்த பெயர்கள் வந்து முதல் எழுத்துக்களாக அமைக்கக்கூடிய அந்த பெயர்கள் சிறப்பாக இருக்கும் தமிழ் எழுத்துக்களில். இதே ஆங்கில எழுத்துக்களில் பரணி நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு, ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி, பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, பரணி நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு எல் வரிசையில் பெயர் வைக்கிறது, எல்ஐ வரிசையில் பெயர் வைக்கிறது. அதாவது முதல் எழுத்துக்கள் இரண்டு எழுத்துக்கள் LI, LE, LU, CH, LY, L O, E வரிசையில் இந்த ஆங்கில எழுத்துக்கள் முதல் எழுத்துக்களாக அமையக்கூடிய வகையில் பெயர்கள் அமைப்பது ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ஆனால் அந்த பெயர்கள் வந்து வெறும் பெயர்கள் மட்டும் இல்லாமல் அந்த பெயரினுடைய நியூமராலஜி எண், அதாவது அந்த ஆங்கில எழுத்துக்களை கூட்டுனா என்ன எண்கள் வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி அதில் அந்த குழந்தையுடைய ஜாதகத்தில் முதல்ல எந்த கிரகம் பலமாக இருக்கிறதுன்னு நம்ம முதல்ல துல்லியமாக கணிக்கணும். வேத ஜோதிட அடிப்படையிலையும் அந்த பெயரை துல்லியமாக கணிக்கணும். அதே போல் கிரக பலன்கள் எப்படி இருக்குது, கிரகங்கள் எப்படி இருக்குது, KP astrology அடிப்படையிலையும் அந்த பெயர்கள் வந்து அந்த ஜாதகத்தில் கிரகங்கள் எந்த மாதிரியான பலத்தை கொண்டிருக்குது, பாவக பலன்கள் எப்படி இருக்குது, பாவங்கள், கிரகங்கள், அதனுடைய பலன்கள், நட்சத்திரங்களுடைய பலன்கள் எல்லாமே எப்படிப்பட்ட அமைப்பில் ஒரு பலம் வாய்ந்ததாக இருக்குது, அந்த ஜாதகத்தில் எந்த கிரகம் வலிமை பெற்றிருக்குது, அந்த குழந்தை எந்த துறையை நோக்கி படித்தால் வெற்றி பெறும், அந்த குழந்தை வாழ்க்கையில் எந்த துறையை நோக்கி முன்னேறினால் செல்வ வளர்ச்சி அடையும், பேரும் புகழும் அடையும் அப்படிங்கிற மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரியான பெயர்களை அழகாக கண்டறிஞ்சு அந்த குழந்தைக்கு பேர் வைக்கணும். உதாரணமாக அந்த பெயர் வைக்கும்போது பெயர் எண், பிறவி எண், விதி எண், ஹீப்ரு பிரமிடு எண், சக்தி சூட்சம எண், முப்பரிமாண எண், இது எல்லாத்தையுமே கால்குலேட் பண்ணி கிரக பலத்துக்கு தகுந்த மாதிரி இந்த குழந்தைகளுக்கு அந்த குழந்தைகளுக்கு பேர் வைக்கும்போது அந்த குழந்தைகள் மேலே மேலே வளர்ச்சி அடையுது. உதாரணமாக கிட்டத்தட்ட 40 வருஷமாக நான் பேர் வைக்கிறேன். எக்கச்சக்கமான டெய்லி பேர் வச்சுக்கிட்டே இருக்கும், 10-20 பேருக்கு பேர் வச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா வந்துக்கிட்டே இருக்கும், விடாமல் அப்பாயின்மெண்ட் இருந்துகிட்டே இருக்கும். அதனால் இதை பற்றி தெளிவான விளக்கங்கள் கொடுக்கணும். ஏன்னா பொதுவாகவே எல்லோரும் என்ன சொல்கிறாங்க, பேர் வைக்கிறதுனா வெறும் நியூமாலஜி பார்த்து பேர் வச்சா போதும் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிறாங்க. அது தவறு. வெறும் நியூமாலஜி பற்றி மட்டும் வைக்காமல் ஹீப்ரு பிரமிடு, சக்தி சூட்சம எண், முப்பரிமாண எண், இது எல்லாம் பார்த்து தான் கால்குலேட் பண்ணி வைக்கிறது தான் அந்த குழந்தைக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். உதாரணமாக ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அவங்க பிறந்த நட்சத்திர நாம அடிப்படை அவங்களுக்கு யோகமாக இருக்கும். ஒரு சிலருக்கு மாற்றி பேர் வச்சா தான் யோகமாக இருக்கும். உதாரணம் சொல்லணும்னா ஜிவாஜி கெய்க்வாட்டுக்கு ரஜினிகாந்த்னு பேர் வச்சதுக்கப்புறம் அவர் சூப்பர் ஸ்டார் ஆனார் இல்லையா? அந்த மாதிரி நிறைய பேர்த்த பாருங்கள், அவங்க இயற்பெயரை விட, அவங்களுடைய சொந்த பெயரை விட புதிதாக ஒரு வித்தியாசமாக ஒரு பேர் மாற்றி வச்சவங்க எல்லாம் இன்றைக்கி உலகத்தில் மிகப்பெரிய வெற்றியாளர்களாகவும் இருப்பாங்க. அதே சமயம் சொந்த பேர் வச்சவங்களும் சுய பேர் அந்த நட்சத்திர அடிப்படையில் வச்சவங்களும் வெற்றியாளர்களாக இருப்பாங்க. ஆனாலும் அந்த பேரை வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக கால்குலேட் பண்ணி வைக்கிறது தான் இந்த கிரக நிலை அடிப்படையில் வைக்கிறது தான் அதிர்ஷ்டமான பேர்களாக இந்த குழந்தைகளுக்கு அமையும். நிறைய பேருக்கு இந்த பரணி நட்சத்திரத்தில் குழந்தை வந்துன்னா இந்த லா வரிசை, சே வரிசை, ஈ வரிசை இந்த மாதிரி தானே பேர் வைக்க வேண்டியிருக்கு. கொஞ்சம் வேறு மாதிரி எதிர்பார்ப்பாங்க. ஏன்னா இந்த ஒரே எழுத்துக்களுக்குள்ளே பேர் வைக்கிறதுக்கு கொஞ்சம் ஒரு சில பேர் தயங்குவாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு வந்து அந்த ஜாதகத்தில் நல்ல கிரக நிலைகள் யார் எந்த கிரக நிலை ரொம்ப பவர்ஃபுல்லாக பலம் வாய்ந்ததாக இருக்கோ அந்த கிரக நிலைக்கு தகுந்தவாறு அந்த ஒளி அலைக்கு தகுந்தவாறு மாற்று பெயர்கள் வைக்கிறது கூட ரொம்ப சிறப்பாக இருக்கும். உதாரணமாக ஒருத்தர் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவருக்கு ஒரு 25 வருஷத்துக்கு முன்னால் நான் ஒரு பேர் வச்சு கொடுத்தேன். என்ன பேருன்னா, இந்த லல்லா லில்லி வரிசை இல்லாமல் அந்த ஜாதகத்தில் கிரக பலம், உதாரணமாக புதன்கிற கிரகம் வந்து ரொம்ப சூப்பராக வலுவாக இருந்தது. புதன்கிற கிரகம் வலுவாக இருந்தது மட்டும் இல்லாமல் அதனுடைய ஒளி அலைகள் அது என்ன நட்சத்திரத்தில் இருக்குன்னு பார்த்தா புதன் ஆயில்ய நட்சத்திரத்தில் இருந்தது. அப்போ ஆயில்ய நட்சத்திரத்தில் அந்த புதன் இருந்ததுனால வலுப்பெற்றிருந்த காரணத்தினால அவருக்கு மா வரிசையில் மை வரிசையில் ஒரு பேர் வச்சு கொடுத்தேன். அந்த பேர் வந்து இன்றைக்கி அவர் ரொம்ப பெரிய லெவலில் டாப் லெவலில் போயிட்டார். மிகப்பெரிய ஒரு டாக்டராக இருக்கார் இன்றைக்கி.
இதெல்லாம் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஏன்னா இந்த மாதிரி ஒரு இந்த பேர் தான் இந்த எழுத்துல வைக்கணும்னு இல்லை. ஒருவேளை அந்த ஜாதகத்தில் வேறு கிரகங்கள் நல்ல அதிசக்தி வாய்ந்த பலம் பெற்றிருந்ததுன்னா அந்த ஒளி அலைகள்லையும் பேர் வைக்கலாம். உங்களுக்கு குழந்தை பிறந்ததுன்னா உங்கள் குழந்தைகளுடைய date of birth, time, birth place, இது அம்மா அப்பா பேர், இதெல்லாம் ரொம்ப தெளிவாக அனுப்பிட்டீங்கன்னா அந்த பரணி நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக வைக்க முடியும். எந்த நட்சத்திரத்தில் பிறந்தாலும் சரி, ஆனால் அந்த பரணி நட்சத்திரம் பர்டிகுலராக சுக்கிரனுடைய ஆதிக்கத்துக்கு உட்பட்டது. ஆனால் அதுக்காக 6ஆம் நம்பர் தான் சுக்கிரனுடைய எண், அதனால் 6 தான் வைக்கணுங்கிறது இல்லை. அந்த ஜாதகத்தில் எந்த கிரகம் அதிசக்தி வாய்ந்த நிலையில், பலம் வாய்ந்த நிலையில் இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் பேர் வைக்கணும். அந்த பேர் வைக்கிறது மூலமாக அந்த குழந்தையினுடைய தாய் தகப்பனுக்கு, அம்மா அப்பாவுக்கு, தாத்தா பாட்டிக்கு, சுற்றி உள்ள மாமா, உறவு முறைகளுக்கு, நண்பர்களுக்கு, அந்த குழந்தைக்கு எல்லா வகையிலையும் வளர்ச்சி தரக்கூடிய பேராக வைக்கணும். அப்படி வச்சா தான் அந்த குழந்தை மேலே மேலே வளர்ந்து இந்த உலகத்தில் ஒரு மிகச்சிறந்த சாதனையாளராக மாறி நல்ல முறையில் இந்த உலகத்தில் எல்லா விதமான சிறப்பான காரியங்களும் செய்வார்கள் என்று கூறி மீண்டும் இந்த நட்சத்திர பதிவுகள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ வந்து நான் உதாரணமாக பரணி நட்சத்திரம், அது போன பதிவில் அஸ்வினி நட்சத்திரம் போட்டேன், இந்த பதிவில் பரணி நட்சத்திரம் போட்டேன். இன்னும் போக போக இந்த நாம நட்சத்திர எழுத்துக்கள் எப்படி வைக்கணும், பெயர்கள் எப்படி வச்சா சிறப்பாக இருக்குங்கிறத அடுத்தடுத்த பதிவில் பார்ப்போம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள் நண்பர்களே.
ஜோதிட பலன்கள் கூறும் பயிற்சி வகுப்புகள் நீங்கள் வீட்டிலிருந்தபடியே மிக எளிய முறையில் கிபி ஜோதிடம் துல்லியமாக கற்றுக்கொண்டு பலன்கள் கூறும் வகையில் நேரடி வகுப்புகளின் தொகுப்புகள் அடங்கிய பென்டிரைவை பெற அணுகவும்.